என் தாய்மொழி தமிழுக்கும் என் தமிழ் மண்ணுக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். என் பெயர் வீ.யோகாஸ்ரீ. சின்ன எரகலி நகராட்சி தொடக்கப்பள்ளியில் நான் நான்காம் வகுப்பு படிக்கின்றேன். வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் எதிர்காலத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியராவேன். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். மருத்துவராக வேண்டும், விஞ்ஞானியாக வேண்டும், ஆசிரியராக வேண்டும், செவிலியராக வேண்டும், காவல்துறையாளராக வேண்டும், வக்கீலாக வேண்டும் என்று பல லட்சியம் இருக்கும். நான் எதிர்காலத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியராக வேண்டும் என்பதே எனது லட்சியமாகும். எட்டு சுரைக்காய் கறிக்குதவாது என்ற பழமொழி போல் நாம் அனைவரும் கல்வி படிப்போடு நிறுத்திக் கொள்ளாமல் பொது அறிவு, செய்தித்தாள்கள், திருக்குறள், பழமொழி, நீதி கதைகள் போன்றவை படிக்க வேண்டும். கற்க கசடற கற்பவின் கற்றபின் நிற்க அதற்கு தக என்ற வள்ளுவரின் குறளுக்கு ஏற்ப நாம் அனைவரும் நாம் படித்ததை பின்பற்றி வாழ்ந்து காட்ட வேண்டும். நான் பள்ளி படிப்பை முடித்துவிட்டு கல்லூரி படிப்பை முடித்துவிட்டு நான் யூபிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று அதிக மதிப்பெண்கள் பெற்று நான் ஒரு மாவட்ட ஆட்சியராகி வந்தால் நான் அனைத்து மக்களுக்கும் சேவை செய்வேன். நான் மாவட்ட ஆட்சியராகிய பிறகு நான் ஊழல், குடிப்பழக்கம் போன்ற தீய பழக்கங்களை மக்கள் அனைவரும் கைவிட முற்றிலும் பாடுபடுவேன். எனது நாட்டில் தன்னார்வலர்களை அதிகமாக்க முற்றிலும் முயற்சி செய்வேன். அனைத்து மாவட்டங்களை விட எனது மாவட்டத்தை மிக சிறந்த மாவட்டமாக ஆக்க முற்றிலும் முயற்சி செய்து பார்ப்பேன். எட்டு வழி சாலை, அகல வழி சாலை, நெடுஞ்சாலை போன்றவை அமைப்பதற்காக மரங்களை வெட்ட வருபவர்களை வெட்ட விட மாட்டேன். நான் மரங்களை எனது நாட்டு நாட்டுவட்டத்தில் அதிக வளர வைப்பேன். எனது மாவட்டத்தில் ஏழை மக்கள் அனைவருக்கும் சேவை செய்வேன். மக்களோடு மக்களாய் இணைந்து வாழ்வேன். நான் மாவட்ட ஆட்சியராகிய பிறகு அனைத்து மக்களிடமும் அன்பாகவும் நடந்து கொள்வேன். நான் எதிர்காலத்தில் ஒரு மாவட்ட ஆட்சியர் ஆவேன் என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த வாகை மழலையர் மன்றத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி அம்மா.